நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அழகு. அழகு அனுபவிக்க பிறந்தவர்கள் சுக்கிரன். இதான் இன்னைக்கு தலைப்பு. அதாவது சுக்கிரமேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பெருவிரல் இருக்கு இல்லையா, கட்டை விரல், இந்த விரலுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த விரல் இல்லைன்னா இந்த 4 விரல் வேலை செய்ய முடியாது. அந்த சுக்கிரன் வந்து கையில் பாதி அளவு மறைஞ்சிருக்கிறது சுக்கிரன் தான். சுக்கிரன் சுக்கிர தேஜஸ் சொல்லுவோம். சுக்கிரன்னாவே அழகு. சுக்கிரன்னு பேர் சொன்னாவே அழகுன்னு அர்த்தம். அனுபவிக்க பிறந்தவர்கள், அழகு அனுபவிக்க பிறந்தவர்கள், சுக்கிர ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சுக்கிர ஆதிக்கம்னா எப்படி சார் இருக்கும்? கையே இந்த சுக்கிர மேடு இருக்கு இல்லையா, அந்த சுக்கிர மேடு உயர்வா இருக்கும் சார். உயர்வா இருந்து இந்த மாதிரி ரேகைகள் நிறைய இருக்கும். சுக்கிரமேட்டில் இப்படி மேலும் கீழும் ரேகைகள் இருந்ததுன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ஆணா இருந்தால் பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள், பெண்ணா இருந்தால் ஆண் நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். அவர்கள் மூலமாக உதவியோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த சுக்கிர ஆதிக்கத்திற்கு இந்த தார மன்மத மேட்டை பார்த்தோம்னா எப்படி இருந்தாலும் ஒரு 2-3 ரேகையாவது இருக்கும். இது உங்களுக்கு தெரியும். ஆசை, பாசம், காதல், அன்பு, தொடர்புகளை குறிக்கக்கூடியது இந்த இடம். இப்போ அதை உண்டு பண்ணக்கூடியவர் சுக்கிரன், அந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன்னாவே அழகு. முதல்ல அந்த சுக்கிர தேஜஸ் உள்ளவங்களை பார்த்துருவோம். பார்க்கும் பொழுது கண்ணுக்கு இனிமையாக இருக்கும், பார்த்தால் பரவசம். இப்ப சுக்கிர தேஜஸ் உள்ளவங்களை, சுக்கிர ஆதிக்கம் உள்ள ஒரு பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். எப்படி இருக்கும்? இப்போ ஒரு பெண்ணை பார்க்குறோம், நல்ல முடி நீளமாக, கூந்தல் நீளமாக இருக்கும், முகம் வட்டமாக இருக்கும், உதடு நல்ல சிகப்பு அழகா, அதாவது மூக்கு, வாய், இந்த கண்கள்லாம் பார்த்தோன்னா அப்படி கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு அழகான முகம். அதாவது ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்பவும் பாடியாக இல்லாமல் ரொம்பவும் ஒல்லியாக இல்லாமல் நடுத்தரமான உடல். பார்ப்பதற்கு பார்த்தால் மகாலட்சுமி போன்று, மகாலட்சுமி போன்று அழகானவர்கள் சுக்கிர ஆதிக்கத்தில் பிறந்த பெண்கள்.
சுந்தரன், அழகன், அதாவது சுந்தரேஸ்வரன் சொல்றோம் பார்த்தீங்களா, அழகானவன் அர்த்தம். அந்த சுக்கிர தேஜஸோட பிறக்கக்கூடிய ஆண்கள் வந்து நல்லா அழகா இருப்பாங்க. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். பார்த்தவொன்னும் பரவசம் அடையக்கூடியவர்கள் ஆணும் பெண்ணும். சுக்கிர ஆதிக்கத்தில் பிறந்தால் அவங்க கையை பார்த்தோன்னே இந்த சுக்கிர மேடு அதிகமாக இருக்கும் சார். சுக்கிர மேடு அதிகமாக இருக்கும். செல்வாக்கு ரேகைகள் சொல்லுவோம். இந்த செல்வாக்கு ரேகைகள் அதிகமாக இருக்கும். அவர் தான் சுக்கிர தேஜஸ், அழகானவர்கள், அனுபவிக்க பிறந்தவர்கள். அதாவது வேற இப்ப குரு மேடு எடுத்துக்கிட்டோம்னா ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர்கள், அதிகார பதவியே வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் குரு ஆதிக்கம் உள்ளவர். குரு மேடு உயர்வா இருந்தா. இப்ப சனி மேடு உயர்வா இருந்தா வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும், வேலை செய்யணும், அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர் சனி ஆதிக்கம். சூரிய ஆதிக்கம் புகழை விரும்புவார்கள். புகழ் பின்னாடியே போகக்கூடியவங்க. நான் பெரிய ஆளு, எனக்கு புகழ் வேண்டும், எனக்கு மரியாதை வேண்டும் நினைக்கிறவங்க சுக்கிர ஆதிக்கம். புதன் ஆதிக்கம், புதன் சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் ஆதிக்கம். ஒரு சிறந்த வியாபாரி, எதுக்கு எடுத்தாலும் வியாபார நுணுக்கத்தோடயே இருப்பார். செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னா கோபம், சண்டை, ஆத்திரம். சந்திர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா சுறுசுறுப்பு, மனம், மனம்தான் சந்திரன். தாய்மை உள்ளம், அதாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா சந்திரனும் சுக்கிரனும் நல்லா இருக்கும் சார். சந்திரன் தான் மனம், மனதில் எழக்கூடிய ஆசை தான் சுக்கிரன். சுக்கிர மேடு நல்லா இருந்தால் தான் ஆசையோடு அனுபவிக்க பிறந்தவர்கள், அழகை ஆராதிக்கக்கூடியவர்கள், அழகானவர்கள். முதல்ல எடுத்து சுக்கிர ஆதிக்கம்னா அழகானவர்கள், பார்த்தால் பரவசம் மூட்டும் அளவிற்கு அழகானவர்கள். அதாவது பார்த்தா கண்ணுக்கு குளிர்ச்சி, நல்ல அழகு செண்டு போட்டுக்கிறது, நல்ல வாசனை திரவியங்களை பூசிக்கிறது, மூக்குக்கு கண், மூக்கு, வாய், அதாவது உடல் எல்லாத்துக்கும் இன்பம் தரக்கூடியவர்கள் சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள். பார்த்தால் பசி தீரும் சொல்றோம்ல, அந்த மாதிரி பார்க்கும் போதே அவங்கள பார்த்தோன்னே மெய்மறந்து பார்க்கக்கூடிய ஒரு அழகுணர்ச்சியோடு இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் சுக்கிர ஆதிக்கம். சுக்கிர ஆதிக்கத்தில் பிறந்த ஆண்கள் பெண்களுடைய குணாதிசயம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா சுக்கிர ஆதிக்கம்னாவே வாழ்க்கையில நம்ம பெரிய அளவுக்கு முன்னுக்கு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. அழகா இருப்பாங்க, அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான். அதாவது நல்ல பெரிய வீடு, நல்ல சந்தோஷமான நல்ல உணவு, டேஸ்டான நல்ல உணவு, சந்தோஷமான வாழ்க்கை. இன்னும் சொல்லப்போனால் மிருகங்களை வளர்ப்பது, நாய், மிருகங்கள், இது மேலெல்லாம் ஆசை, பாசம், அன்பு, குழந்தைகள் மேல பிரியம் உள்ளவர்கள், பெண்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிந்தவர்கள் ஆண்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எதிர்பாலினத்துக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள், காதலுக்கு மரியாதைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள், பாசம், அன்பு, கருணை, இரக்கம், உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனோபக்குவம் உள்ளவர்கள் சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள். ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்க, நல்ல ஒரு பாசம், அன்பு, காதல், நல்லா சாப்பிடணும் சார், அழகா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா அனுபவிக்கணும். இவ்வளவுதான் சார் சுக்கிரனுடைய வேலை.
சுக்கிர ஆதிக்கம் இருந்தாலே நிறைய செலவு பண்ணுவாங்க. நல்ல வண்டி வாகனம் பெரிய வண்டியா வச்சிருப்பாங்க, நல்ல பெரிய வீடா கட்டிவாங்க, அழகா இருக்கணும்னு நினைப்பாங்க. மனைவி அழகாக இருக்க தூண்டுவார்கள், மனைவியும் அழகா இருப்பாங்க, கணவனும் அழகா இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். அழகை அனுபவிப்பது, நல்ல சுவையான சாப்பாடு, நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, நல்ல லக்ஸுரியா, நல்ல ஒரு சிறப்பாக அனுபவிக்க பிறந்தவர்கள் சுக்கிர ஆதிக்கம் உள்ளவர்கள். இதுல ரெண்டே ரெண்டு விதம் தான் சார் இருக்கு. ஒன்று நல்ல சுக்கிர ஆதிக்கம் நல்லது, அதுக்கு ஆப்போசிட் ஆனது இது நல்லது, இது சரியில்லாதது, இது தவறு. இவங்க எப்படி இருப்பாங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நல்லவர்கள் தெரியும், பார்த்தால் நல்ல பக்குவம், இரக்க குணம், அன்பு, அழகு இதெல்லாம் சிறந்து இரக்கமே கருணையே வடிவாக இருப்பார்கள். அதிகமாக குண்டாவும் இருக்க மாட்டாங்க, நல்ல ஒரு பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமா இருப்பாங்க. இந்த ரெண்டாவது இருக்கு பார்த்தீங்களா, சரியில்லாத ஒரு அமைப்பு. சுக்கிர ஆதிக்கமே ரெண்டு ஆதிக்கம் இருக்கு. நல்லா குண்டா இருப்பாங்க, முகம் வந்து பெருசா இருக்கும், உடம்பு பெருசா இருக்கும், உதடு பெருசா இருக்கும், கண் காது மூக்கு எல்லாமே அவயங்கள் எல்லாமே உடம்பு பெருத்திருக்கும். இது வந்து சுக்கிர ஆதிக்கத்துல ரெண்டு விதம் இருக்குங்கிறத உங்களுக்கு காண்பிக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இருக்கிறத அப்படியே சொல்றேன். பொதுவாகவே சுக்கிர ஆதிக்கத்துல ரெண்டாவது விதம் எப்படின்னா, நல்ல ஒரு பருத்த உடம்பு, நல்ல ஒரு பருத்த உடம்பு, அடிவயிறு பெருத்து இருக்கும், உடம்பெல்லாம் பெருசா இருக்கும், நல்லா அழகா இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, உடம்பு பெருத்து அழகா இருக்கிறவங்க ரெண்டாவது விதம். இவங்க கோல் சொல்றது, பொறாமை பேசுறது, ஒரு கெட்ட செயல்களை நிறைய பெரியவங்களை மதிக்கிறது இல்லை, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர்களும் அனுபவிக்க பிறந்தவர்கள், சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. பொறாமை, கெட்ட குணம் இருக்கும், இருந்தாலும் சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்று பிறந்தவர்கள் இவர்கள். சரிங்களா? இப்ப இந்த சுக்கிர மேடு மேல் நோக்குன ரேகைகள் இருந்தா செல்வாக்கு ரேகைகள் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, நல்ல ஒரு அவங்களுடைய சப்போர்ட்ஸ் கிடைக்கும். இப்ப இப்படி குறுக்க ரேகை இருக்குன்னு வச்சுங்க, குறுக்க ரேகை இருந்ததுன்னா வளைகுறின்னு சொல்லுவோம். ரெண்டாவது ரகத்துல இருந்தா மிருகத்தனமான ஒரு காதல், மிருகத்தனமாக கொலை கூட செய்வதற்கு வாய்ப்புண்டு. மேனியை விளையாக்கக்கூடியவர்கள், விலை அதாவது பணமாக்கக்கூடியவர்களும் இவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள். கணவன் மனைவி இளமையிலேயே திருமணம் முடிந்துவிடும். கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள். இன்பம் அனுபவிக்க பிறந்தவர்கள் சுக்கிர ஆதிக்கம். இந்த மாதிரி வளைகுறி இருந்துருச்சுன்னா மீண்டும் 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 சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. காதலை, அழகை அனுபவிக்க, ஆராதிக்க, பார்த்து சாப்பிட்டு நல்ல சாப்பாடு, நல்லா ஒரு அழகை பார்ப்பது, நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல உறவு, இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய, அதாவது வேற எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க சார். நல்லா ஜாலியாக செலவு பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும், நல்லா பாட்டு டான்ஸு இந்த மாதிரி. இன்னும் சொல்லப்போனால் அந்த சுக்கிர ஆதிக்கம் உடையவர்கள் கலைத்துறையில் உயர்ந்து மிகப்பெரிய கலைஞராக இருப்பதற்கும் வாய்ப்புண்டு. சங்கீத வித்வான், நடிகர்கள், நடிகைகள் இந்த மாதிரி இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அரசியல் நிபுணராக இருந்தால் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுக்கிர ஆதிக்கம் எல்லா இடத்துலையும் இருக்கும், எல்லா தொழில் எல்லா இதுலையும் இருக்கும், எல்லாத்துலேயும் பெருந்தன்மையாக இருப்பார்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டு விதம். இந்த சுக்கிர மேட்டிலிருந்து குருமேட்டுக்கு ரேகை போனால் நல்லது, நல்ல சூப்பரான விஷயம். இந்த சுக்கிர ஒளின்னு சொல்லுவோம். இந்த சுக்கிர மேட்டிலேருந்து குருமேட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். இந்த குருமேட்டிலேருந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரத்துக்கு வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரியாக இருப்பார்கள், வியாபாரத்தில் வெற்றி பெறுவார்கள். சுக்கிரன் டு புதன், சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிரன்ல இருந்து இப்படி இப்படி போச்சுன்னு வச்சுங்க, அதாவது சுக்கிரன்ல இருந்து செவ்வாய் மேட்டுக்கு போச்சுன்னா ஆகாத ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பு. நண்பர்கள் மூலமாக, பெண்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக கஷ்டம், துன்பம். அதாவது செவ்வானாவே சண்டை. இந்த செவ்வாய் மேட்டுக்கு வந்து இந்த மேடுகளுக்கு போச்சுன்னா நல்ல விஷயம் சார், சரிங்களா? அதுவும் இங்கிருந்து போயிட்டு இந்த சுக்கிரமேட்லேருந்து போய் இப்படி இந்த தார ரேகையை வெட்டக்கூடாது. தார ரேகையை வெட்டிச்சு அப்படின்னா இங்கே ஒரு ரேகை அப்படி இருக்கும். இந்த மேலே எழும்பக்கூடிய கிளையும் வெட்டி அதையும் இப்படி வெட்டிச்சுன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படி எதையும் எச்சரிக்கை பார்த்துக்கணும். இதே மாதிரி இதில் இப்படி மேலே வர்றது எல்லாமே கெடுதலான அமைப்பு. மேட்டுக்கு போச்சுன்னா நல்லது. அதுவும் இல்லாமல் சந்திர மேட்டுக்கு இப்படி வளைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுங்க, போதை வஸ்துக்களை பயன்படுத்தி கெடுதல் செய்வதற்கு, அதாவது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம கையை பொறுத்தவரையிலும் இந்த வளைகுறி சுக்கிர ஆதிக்கத்தில் எல்லா ஆதிக்கரையும் நல்லா எச்சரிக்கையாக தான் நம்ம கையை பார்க்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பண்ணணும். இப்போ ஜாதகம் கணிக்கிற மாதிரி ஈஸியாக கணிச்சிட முடியாது கையை பார்த்து. அது விவரம் தெரிஞ்சவங்க எல்லாருமே கணிக்க முடியும். கையை பார்த்து கணிப்பது என்பது மிகவும் சிறந்த ஒரு புத்திசாலி, ஒரு திறமையான நிபுணர்களால் தான் முடியும். இப்போ நம்ம இந்த சுக்கிர ஆதிக்கம் இருக்கு இல்லையா, அந்த சுக்கிர ஆதிக்கத்தை கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும் சார். இந்த சுக்கிர ஆதிக்கத்தில் வளைகுறியோடு இருக்கிறவங்க எல்லாருமே தப்பு பண்ணுறவங்க கிடையாது. ஆசையை அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் புறம் பேசுவாங்க, ஒரு சில பேர் பேசாமல் இருப்பாங்க, ஒரு சில பேர் லீனாக அழகாக இருப்பாங்க, அனுபவிக்க பிறந்தவங்க நல்லா ஜாலியாக இருப்பாங்க, சந்தோஷம் இருப்பாங்க. இவங்களும் ஜாலியாக இருப்பாங்க, சந்தோஷமா புறம் பேசுவார்கள். அதாவது பணத்துக்காண்டி என்ன வேணாலும் செய்வாங்க சார். ரெண்டாவது விதம், இவங்க பணத்துக்காண்டி என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் உண்டு, மிருகத்தனமான ஆசை உண்டு. அதனால் கொலை கூட செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த விஷயத்துல கொலை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. மிருகத்தனமான எண்ணம். இப்ப இந்த வளைகுறி இருந்தாலே மிருகத்தனமான ஆசை, காம ஆசை, காதல் ஆசை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையா இருக்கும். இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா பார்த்து இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். அந்த புத்தி ரேகையும் சின்னதாக இருந்ததுன்னா அவங்க தான் கொலை செய்கிறவங்க, அதாவது கொள்ளை அடிக்கிறவங்களாம் அதெல்லாம் வந்து செவ்வாயோட செவ்வாய் சனியும் சேர்ந்தவங்க. இப்போ இந்த சுக்கிர ஆதிக்கம்னா சொத்து சேர்க்க தெரியாதவங்க, சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரி கையமைப்பு இருக்கும். சுக்கிரமேடு நல்லா இருக்கான்னு பாருங்க, அதுல வளைகுறி இருக்கான்னு பாருங்க, உங்க வாழ்க்கை நல்லா சந்தோஷமா அனுபவிக்க பிறந்தவங்கன்னு நினைச்சுங்க. இதுல சுக்கிர ஆதிக்கத்திலேயே பாதி அளவு இப்படி வந்துருச்சுன்னு வச்சுங்க. அந்த சுக்கிர ஆதிக்கத்துல பாதி அளவு வந்துருச்சுன்னா திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருப்பார்கள், கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, சன்னியாசியா வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி சுக்கிர ஆதிக்கத்தை பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். சுக்கிர ஆதிக்கத்துல ரெண்டு விதம் இருக்கு. எல்லாருமே சுக்கிர ஆதிக்கம்னு வந்துட்டாவே நான் சந்தோஷமா இருக்கணும், உலகத்துக்கு நல்லது பண்ணணும், அதாவது மக்களுக்கு நல்லது சேவை செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் உடையவர்கள். ஆண்களாக இருந்தால் அழகன், பெண்களாக இருந்தால் அழகு நிறைந்த மகாலட்சுமி போன்றவர்கள் அப்படின்னு கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம். இன்னும் சொல்லப்போனால் சுக்கிர ஆதிக்கம் நல்லா இருந்ததுனாவே வண்டி, மாடு, வசதி, வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கும். அனுபவிக்கணும்னா பொருள் வேணும் இல்லையா? அனுபவிக்கணும் பொருள் வேணும். இந்த சுக்கிரன் அதிகமாக இருந்தாவே வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அது எப்போ சார் இருக்கும்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. அந்த சூரிய ரேகை எப்போ வருதோ, சூரிய ரேகை ஒரு சில பேருக்கு கீழே இருந்தே இருக்கும். இப்படி கீழே இருந்தே சூரிய ரேகை இருந்ததுன்னா அவங்க பிறந்ததுலேருந்தே செல்வம் செல்வா கூட இருப்பாங்க, சந்தோஷமா ஜாலியாக இருப்பாங்க, பாட்டு டான்ஸுன்னு கச்சேரியோடு இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை இல்லைன்னா தான் சார் கொஞ்சம் கஷ்டம். சூரிய ரேகை வரும் வயதில் உங்களுக்கு அந்த சுக்கிரமேடு நல்லா இருந்து சுக்கிரமேட்டில் வளைகுறியோ செல்வாக்கு ரேகையோ இருந்து சுக்கிரனும் அதிகமாக இருந்துருச்சுன்னா அவர்கள் வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள். எப்போ அவர்கள் வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் கிடைக்கும்னா சூரிய ரேகை வரும் வயதில் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.